வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு நாலு ஏக்கர் கமர்ஷியல் லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் என்ஹெச்க்கு மிக அருகிலேயே இருக்குது. லேண்ட் பற்றிய முழு விவரங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மேடு பள்ளம் எதுவும் இல்லாத ஒரு சமமான பிளேஸுங்க இது. இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கமும் தட வசதி இருக்குங்க. ரோட் பேஸ் மட்டுமே சுமார் நானூறு அடிக்கும் மேலே இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண் லேண்டுங்க. பக்கத்து காட்டிலெல்லாம் நல்ல விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கினீங்கன்னா அக்ரி பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் உங்களோட லேண்ட் ஏதாச்சும் சேல் ஆர் ப்ரமோட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கமர்ஷியல் லேண்ட் வாங்கணும்னு தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த லேண்ட் சேலம் டு நாமக்கல் ஹைவேலேருந்து எக்ஸாக்ட்லி ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. கமர்ஷியல் பர்பஸஸ் லைக் ஃபேக்ட்ரி கட்டுறது, ஸ்கூல் காலேஜஸ் பில்ட் பண்ணுறது, Hospital கட்டுறது, பிளாட் போடுறது போன்ற அனைத்துக்கும் ஏற்ற மல்டி பர்பஸ் லேண்டுங்க இது. என்ஹெச்க்கு பக்கத்திலே இருக்கிறதுனால ரீசேல் வேல்யூ ரொம்பவே அதிகம். இந்த லேண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே PGP Engineering College இருக்குங்க. இந்த காலேஜ் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது இந்த லேண்ட். இந்த லேண்ட் நம்ம நாமக்கல் மாவட்டம் கீரம்பூர் டோல்கேட்டுக்கு மிக அருகிலேயே இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் சொல்லியிருக்காங்க. பேச்சுவார்த்தையில் விலை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த லேண்டோட ஓனர். நிலம் பற்றிய மேலும் தகவல் ஆர் நேரில் ஏதாவது விசிட் பண்ணுற மாதிரியா இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடு, மனை, விவசாய நிலம் வாங்குவது, விற்பது போன்ற தகவல் பற்றி அறிய நமது Oruvan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.